அவர் இருக்கார் பத்தியா? பார், அந்த பார், 1 2 3, இந்த பார் எழுந்துக்கிறாப்புல பத்தியா? 4 5 6 7 8, இந்த அங்கே ஒருத்தர் 9, அது ஒன்று 10. பார்த்துக்கோ, கரெக்டாக 10 மாடுங்க. மாடு மேய்க்கிற வேலை தான் உனக்கு, சரியா? சாணி அள்ளணும். சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் பால் கறக்க கூட்டு வந்துடணும். 7 மணி வரைக்கும் பால் கறப்பாங்க. அதுக்கப்புறம் அதை போடுற சாணிலாம் க்ளீன் பண்ணி தூக்கி வச்சுட்டு அதில் கொண்டு போய் கட்டி விட்டு நீ வரணும் வீட்டுக்கு, அவ்வளோதான்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
யோ என்ன எப்படி தெரியுதுன்னா, ஊர்ல என்ன வேலை பார்த்துருந்தா மாடு தானே மேய்ச்சிருந்தா?
எப்படி தெரியுதுன்னு கேட்டேன். என்ன மாடு மேய்க்கிறதுக்கு மாதிரி தெரியுறேன் நான்?
நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
அதுவும் பசுமாடு மேய்க்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணையா.
ஏன்
பாரு, ஒரு பசுமாட்டை எருமை மாட்டை மேய்க்க போகுது. ஐயோ கவிதை ஹைக்கூ.
அப்படி மேய்க்கிறதுனா நீ வாங்கி மேய்க்க வேண்டியதானே ஒரு 10 மாடு எரும மாட்டை.
வா வா, உனக்கு வேலை கன்ஃபார்மு.
ஏய் கண்டிப்பா கிடைச்சிரும்ல?
நீ படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை தான், சரியா? நீ எதுவுமே ஃபீல் பண்ண தேவையில்ல.
ஆ ரொம்ப டஃப்பாக கேட்பாங்களா?
ம் பாரு, ஓனர் ரொம்ப தங்கமானவருப்பா.
ஆ இன்டர்வியூ இல்லையா?
இன்டர்வியூலாம் இல்லை உனக்கு, நீ டைரெக்டாக வேலையில ஜாயின் பண்ணிக்கலாம், சரியா?
ஆ அப்படி என்ன வேலைன்னா எதுவும் வேலை இதை பற்றி சொல்லவே இல்லையே நீ.
ம் நீ தாண்டி சூப்பர்வைசரு, மேனேஜரு எல்லாமே நீ தான்,
ஆ
சரியா? எல்லாமே நீ தான், ஃபுல் இன்சார்ஜ் தான்.
கன்ஃபார்மாக கிடைச்சிரும்ல?
கன்ஃபார்மாக உனக்கு வேலை கிடைக்கும். 7 8 9 10, மொத்தம் 10 பேரையும் வந்து இது பண்ண வேண்டியது இருக்கும், சூப்பர்வைஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
என்ன அது எண்ணிட்டு இருக்க? 10 பேர்.
ஆமாம், 10 பேரில் வந்து 2 டீனேஜ், மீதி வந்து 8 வந்து வயசானவங்க.
ஆ இன்னும் 10 பேர் தான் வேலையே இருக்கு, வேலைக்கே ஆள் இருக்காங்க.
10 பேர் வேலை பார்க்குறாங்கப்பா.
அப்ப
சாயந்தரம் 4 மணிலேருந்து அவங்களுக்கு 7 மணி வரைக்கும் ஒர்க் இருக்கும்.
ஆ
அது வரைக்கும் நீ பக்கத்தில் இருந்து பார்க்கணும். அவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அப்படி என்ன வேலை? தெளிவாக சொல்லி கூப்பிட்டு வரியா நீ?
அதான் நீ வேலை கேட்ட, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். ஒரே நிமிஷம் இரு, அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்டுடுறேன்.
சரி,
வரேன்னு சொன்னாரு, இன்னும் ஆளை காணும்.
இங்க என்ன மைதானமா இருக்கேடா?
ஸோ இரியா, ஒரு நிமிஷம் அவசரப்படாதியா.
இங்க எங்கடா ஆஃபீஸ் இருக்கு?
ஊர்ல சாணியில இருந்தவன் சார் அவன். ஆமா, கூட கூடயா சாணி அள்ளுவா. வரட்டி தட்டுறதுல கோல்டு மெடலிஸ்ட் அவ. ஆமா, கூட்டின்னு வந்திருக்கேன். ஆமா, சம்பளத்தை மட்டும் மாசமான என்கிட்ட கொடுத்துருங்க, ஓகேவா? அது எப்போ வரீங்க? ஆ வாங்க, ஓகே. ம் பார், எல்லாத்தையும் பேசிட்டேன் அவர்கிட்ட.
பேசிட்டியா? என்ன சொல்றாரு?
ஆமா, அவர் ஓகேன்றாரு. ஆமா, யூனிஃபார்ம் கூட இருக்கா உனக்கு, கைக்கு க்ளோஸும் தரேன்றாரு அவரு.
ஓகேன்றாரு. எப்படி என்ன பார்க்கவே இல்லை, எப்படி செலக்ட் பண்ணாரு?
அதெல்லாம் அவங்க ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிட்டேன் நான்.
ஆ
பார்த்தவொடனே உன்னை ஓகே பண்ணிட்டார் அவரு. ம் ஆமா, அவர் கைக்கு க்ளோஸ்லாம் தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு.
பார்த்தோன்னே ஓகே பண்ணிட்டாரா? அப்படி என்னடா வேலை? கிளவுஸா?
ஆமா, சூப்பர்வைசர் தாண்டி நீ, நீ தான் ஃபுல்லு.
சூப்பர்வைசர் தானே சொன்னேன், அப்புறம் எதுக்கு கிளவுஸ்? அப்புறம் எதுக்கு கிளவுஸு?
ஆமா, க்ளீன் பண்றதுல இருந்து எல்லா ஒர்க்கும் நீ தான் பார்த்தியா. நீ மட்டும்தான் அங்க, வேற யாரும் கிடையாது.
நான் மட்டும் தான் வேற.
10 பேர் தானே, 10 பேர் பார்க்க மாட்டியா நீ?
எவ்வளோ சம்பளம் சொன்னாங்க?
சம்பளத்தெல்லாம் நீ ஏன் கவலைப்படுற? நல்ல சம்பளம் தான், அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் பேசிட்டேன், எல்லாமே பேசிட்டேன். நீ இன்னைக்கு ஜாயின் பண்ண சொல்லிட்டாரு உன்னை வேலையில, ஓகேவா?
என்னடா இது வேலை இவ்வளோ சீக்கிரம் கிடச்சிருக்குன்ற, அப்படி என்ன வேலை?
ஏன் உன் திறமை என்னன்னு உனக்கே தெரியல radha. நீ யாரு நீ?
யாரு?
யார் நீ? நீ எவ்வளவு திறமைசாலி தெரியுமா நீ?
நான் யாரு எனக்கு தெரியும்.
உனக்கு இருக்கிற திறமைக்கு இந்த வேலை உனக்கு மட்டும் தான் கிடைக்கணும்னு நான் வந்து நானே சொல்லிட்டேன். அவரே சொல்லிட்டாரு, இந்த வேலை ராதாக்கு தான் நான் போட்டு தருவேன்ட்டாரு.
அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் சொல்றாரா?
பாத்துக்கோ, உன்கிட்ட வந்து ஒர்க் பண்ண போறேன். இந்த 10 பேரை பாத்துக்கோ, பாத்துக்கோ. எண்ணிக்கை எப்பயே கரெக்டா பாரு, எண்ணிக்கோ. அவர் அவர் இருக்கார் பத்தியா? அவர் அந்த பார், 1 2 3, இந்த பார் எழுந்துக்கிறாப்புல பத்தியா? 4 5 6 7 8, இந்த அங்க ஒருத்தர் 9, அது ஒன்று 10. பாத்துக்கோ, கரெக்டா 10 மாடுங்க. மாடு மேய்க்கிற வேலை தான் உனக்கு, சரியா? சாணி அள்ளணும். சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் பால் கறக்க கூட்டு வந்துடணும். 7 மணி வரைக்கும் பால் கறப்பாங்க. அதுக்கப்புறம் அதை போடுற சாணிலாம் க்ளீன் பண்ணி தூக்கி வச்சுட்டு அதுல கொண்டு போய் கட்டி விட்டு நீ வரணும் வீட்டுக்கு, அவ்வளோதான்.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
யோ என்ன எப்படி தெரியுதுன்னா, ஊர்ல என்ன வேலை பார்த்துருந்தா மாடு தானே மேய்ச்சிருந்த?
எப்படி தெரியுதுன்னு கேட்டேன். என்ன மாடு மேய்க்கிறதுக்கு மாதிரி தெரியுறேன் நான்?
நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்ன ஊர்ல என்ன ஐடி கம்பெனில வேலை பார்த்த மாதிரி பேசுற?
ஊர்ல எல்லாம் மாடு வளர்த்தா, ஊர்ல மாடு வச்சிருந்தாங்க. எங்க வீட்டுல மாடு இருந்தது, வளர்த்தாங்க.
உங்க வீட்டுல மாடு இருந்தது, எரு மாடு இருந்தது.
அதான் உன்ன மாதிரியே இருந்தது.
போ, நான் சொல்லிட்டேன், நான் நல்ல மனுஷன் தான். அவர் என்ன சொல்றாரு, நான் சொல்லிட்டேன் சாணி கிணி திருடுவாளப்பான்னு கேட்டாரு. அதெல்லாம் திருட மாட்டா சார். இல்ல சாணி திருடி விற்கிறாங்கன்னாரு. அதெல்லாம் திருட மாட்டா, அந்த பழக்கம்லாம் கிடையாதுன்னாரு.
ஏன்னா நான் எப்படி வளர்ந்த பொண்ணு, எங்க அப்பா அம்மா வீட்டுல ராணி மாதிரி எங்க அப்பா அம்மா வளர்த்தாங்க என்னைய. நீ என்ன மாட்டு சாணத்தால கூட்டின்னு வந்திருக்க நீ?
radha ஊர்ல பத்த வேலை தான் இங்கேயும் பார்க்க போற, மாசமெல்லாம் சம்பளம் வரப்போகுது. இந்த மாதிரி இந்த மாடுகள்லாம் ரொம்ப சாந்தமான மாடுங்கப்பா. அங்க பாரு, அதுக்கு மூஞ்சிக்கெல்லாம் பாரு,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
அதுவும் பசுமாடு மேய்க்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணையா பாரு.
ஏன்
ஒரு பசுமாட்டை எரும மாடு மேய்க்க போகுது. ஐயோ கவிதை ஹைக்கூ.
அப்படி மேய்க்கிறதுனா நீ வாங்கி மேய்க்க வேண்டியதானே ஒரு 10 மாடு எரும மாட்டை.
ஹலோ, அதான் நானே மேய்ச்சின்னு தான் இருக்கேன் 15 வருஷமா ஒரு எரும மாட்டை.
வெட்டியே தானே இருக்க.
இப்ப அந்த எரும மாட்டை தான் கொண்டு வேலையில சேர்த்து விட்டுருக்கேன் பசுமாட்டை மேய்க்க.
வேலையை தேடி கண்டுபிடிச்சு கொடு நான் கேட்டேனா?
நீ ஏப்பா வெட்டியா வீட்டுல இருந்த இந்த புனிதமான வேலைப்பா.
நானே தேடிக்கிறேன்னு சொன்னேன்ல.
பசுமாடு வந்து கோமாதாப்பா. கோமாதாவை வந்து நீ பராமரிக்கிறது வந்து புண்ணியம் நினைச்சுக்கோ, கோடி புண்ணியம்.
மாடு மேய்க்கன்னா அவ்வளவு கேவலமா?
அது இல்லாம உனக்கு டெய்லி பால் 1 லிட்டர் தரேன் இருக்காரு அவரு.
அதெல்லாம் என் தப்பு தான், என் தப்பு தான்.
கறந்த பிறகு எடுத்துட்டு போன்ட்டாரு அவரு. பாரு, இலவச வரட்டி, இலவச சாணி, இலவச கோமியம். கோமியம் நீ கோமியத்திலேயே குளிக்கலாம்.
அதெல்லாம் வச்சு நான் என்ன பண்றது?
ஆமா, கோமியத்தை குளிச்சா கோடி புண்ணியமா.
நான் நாத்தடிச்சு நான் கிடக்குற கோமியத்தை
உனக்கு தாக எடுத்துக்கிறேன், ஒரு டக்குன்னு ஒரு முடக்கு வாங்கி குடி, ஒரு கிளாஸ் வச்சு கோமியத்தை. சரியா? பாத்துக்கோ, மாடுகள்லாம் பத்திரம், பார்த்து மேய்ச்சிட்டு வா. சரியா? கிளவுஸ் சாயந்தரம் தரேன் இருக்காரு, யூனிஃபார்ம் தரேன் இருக்காரு உனக்கு, பார்த்து வா.
மாடு மேய்க்கிறதுக்கு 10 பொருள் உத்தமும் பக்காவா உனக்கு இருக்கு. நீ என்ன கூட்டு வந்து மாடு வைக்க சொல்ற? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா நீ என்னைய?
ஏய் என்னடி மாடு மேய்க்கிறதுல உனக்கு கேவலமான வேலை நினைச்சிட்டு இருக்கியா?
நோவாம பெத்து கொடுப்பாங்களா இவர் மாடு மேய்க்க வந்துருக்காங்களாம்?
இல்ல மாடு மேய்க்கிறதுலாம் கேவலமான வேலையா? இந்த பாரு, இது மாலை, இந்த வேலை வந்து அடுத்தது அரசாங்க வேலையா மாற போறான்.
கேவலம் நினைக்கல.
நம்ம ஆள் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இதெல்லாம் அரசாங்க வேலையா?
என்னது
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
மாடு மேய்க்கிறது அரசாங்க வேலையா?
ஆமா, கவர்மெண்ட் சேலரி உனக்கு கிடைக்க வேண்டிய.
அப்படின்னா நீ செய்ப்போ, எனக்கு செய்யணும் தலையிட கிடையாது.
பாரு, பக்கத்து சேல இருந்து பால் வாங்கிட்டு இருக்கோம். இப்ப நம்மளே மாடு வாங்கி நம்ம வந்து பண்ணா நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும். போ, மாடு மேய்க்கிறதெல்லாம் வந்து கேவலமா நினைக்காத.
ஸோ நான்
போ போ,
வெட்டியா நான் வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலை நீ பண்ணி தெரியுறியா?
போயிட்டு போ. இது பாரு, இன்னும் எப்படி இருந்தாலும் இன்னும் பாரு, இன்னும் ஒரு வருஷத்துல கண்டிப்பா வந்து அப்பல வந்துட்டாருன்னா உனக்கு மாடு மேய்க்கிற வேலையை பர்மனன்ட் ஆக்கி உனக்கு அரசாங்க வேலையை உனக்கு பென்ஷன்லாம் கிடைக்கும் வயசான காலத்துல.
எங்க கூப்பிட்டாலும்
போ வேலையை பாரு, பாரு பத்திரம் சரியா? கரெக்டா கணக்கு காமிச்சிட்டு வா. சாணி கீணினா அதுவும் போய் எடுத்து வித்துறாத திருடி, ஓகேவா?
என் கோவத்துக்கு ஒரு அளவு இருக்கு. இல்ல மாடு மாடு எரும மாடு ஒரு 10 மாடு வாங்கி எரும மாட்டேன்.
ஒன்னை மேய்க்கிறதே நான் 100 மாடு மேய்க்கிறது செம்மையா.
என்னைய மாடு
ஒன்னு மேய்க்கிறேன் பாரு நானு, அதுவே 100 மாடு மேய்ச்சதுக்கு சமம்.
உனக்கு நான் இந்த மாதிரிலாம் புடவை கட்டு நல்லா இருந்தா பொறுக்கவே பொறுக்காது. கூப்பிட்டு வந்து இது மாதிரி எதனா வேற வில்லங்கமான வேலையெல்லாம் பார்த்துட்டு
ஏய் radha, என்ன மாடு மேய்க்கிறதுக்கு உண்டான 10 பக்கம் பக்கவா இருக்கு radha உனக்கு.
நீ
அவர் உன்னை பார்த்தோன்னே செலக்ட் பண்ணிட்டாரு.
செலக்ட் பண்ண, நீ தான் செலக்ட் பண்ண வச்சிருப்ப. மூக்கிலே குத்துறம் பார்த்து
பாவம் இந்த மாடுங்க அனாதையா இருக்குதுங்கடி. அதுக்கு நீங்க தாய்க்கு தாயாவும் பேய்க்கு பேயாவும் இரு.
யார அதாவது கண்ணுங்கருத்தமா எல்லாம் பாத்துக்கிறாங்க மாடு வளர்க்குறவங்க. நீ என்ன பாத்துக்கிறியா அந்த மாதிரி? நான் மாடோட மாடை எடுத்துட்டு வந்து விடுற என்னைய நீ
இப்பதான் நீ போடுற சாமியை நான் அழுன்றியா சொல்லு.
ஏன் அல்ல என்ன தப்பு, என்ன தப்புன்னு கேட்டேன்.
சீ வா எருமை மாடு.
பைத்தியம்.